11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Subdivision 1 cos of 105 degree, subdivision 2 sine of 105 degree, subdivision 3 tan of 7 pi by 12 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. 105 டிகிரிக்கு நமக்கு நேரடியாக மதிப்புகள் தெரியாது. அப்போ இந்த கூட்டுக்கோணங்களை வச்சு முற்றொருமைகளை, கூட்டுக்கோணங்களின் முற்றொருமைகளை பயன்படுத்தி நமக்கு தெரிந்த கோணங்களாக இந்த 105 டிகிரியை மாற்றி அதற்கு பிறகு அதனுடைய மதிப்பு கணக்கிடலாம். தெரிந்த கோணங்களின் மதிப்புகள்னு பார்க்குறப்ப 0 degree, 30 degree, 45 degree, 90 degree, 180 degree, 270 degree, 360 degree ஆகிய கோணங்கள் வரும் மாதிரி இந்த 105 டிகிரியை பிரித்து அதுக்கடுத்து கூட்டு கோணங்களின் முற்றொருமைகளை பயன்படுத்தி தேவையான மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டிய மதிப்பானது காஸ் ஆஃப் 105 டிகிரி. 105 டிகிரியை தெரிந்த கோணங்களாக பிரித்து எழுதுகிறோம் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்னா 105ஓட ஒரு, அதாவது 60 டிகிரியோட 45 கூட்டிட்டோம் அப்படின்னா 105 இருக்கும். எனவே cos of 60 degree plus 45 degree 105 பிரிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். என்ன வடிவத்தில் இருக்குது? காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாங்கிற அமைப்பில் இருக்குது. முற்றொருமையானது cos alpha cos beta, cos ஃபார்முலாவில் இடதுபுறம் ப்ளஸ் இருக்கும் பொழுது வலதுபுறம் minus, sine alpha sine beta. இனி காஸ் ஆஃப் 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரியின் மதிப்பானது cos 60 degree cos 45 degree minus sine 60 degree sine 45 degree ஆகும். காஸ் 60 டிகிரியின் மதிப்பானது 1/2, காஸ் 45 டிகிரியின் மதிப்பு 1/√2, சைன் 60 டிகிரியின் மதிப்பானது √3/2, சைன் 45 டிகிரியின் மதிப்பானது 1/√2. இதை பெருக்கிக்கலாம். நியூமரேட்டரில் 1 பெருக்கல் 1 1, டினாமினேட்டரில் 2 √2 மைனஸ் ஒரு √3 பெருக்கல் 1 √3 பை டினாமினேட்டரில் 2 √2. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கும் பொழுது நியூமரேட்டரை கூட்டிக்கிட்டோம்னா 1 மைனஸ் √3 பை 2 √2. Therefore cos of 105 டிகிரியின் மதிப்பு 1 மைனஸ் √3 பை 2 √2 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வர கணக்கிட வேண்டிய மதிப்பு சைன் 105 டிகிரி. சைன் 105 டிகிரி. 105 டிகிரியை முதல் சப்டிவிஷன்லேயே பிரிச்சிருக்கிறோம். எனவே சைன் 105 டிகிரி என்பதை சைன் ஆஃப் 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரின்னு பிரிக்கலாம். சூத்திரமானது சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவை பயன்படுத்துகிறோம். Sine alpha cos beta plus cos alpha sine beta. இனி 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரியை விரிவாக்கம் செய்யலாம். சைன் 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரி என்பதை சைன் ஆல்ஃபா, ஆல்ஃபாவின் மதிப்பு 60, cos beta 45 degree plus cos alpha cos 60 degree sine beta sine 45 டிகிரியின் மதிப்பு சைன் பீட்டாக்கு பதிலாக 45 டிகிரி. சைன் 60 டிகிரி என்பது ரூட் 3 பை 2, காஸ் 45 டிகிரியின் மதிப்பானது 1 பை ரூட் 2, காஸ் 60 டிகிரி 1 பை 2, சைன் 45 டிகிரியின் மதிப்பானது 1 பை ரூட் 2. 1 பெருக்கல் ரூட் 3 ரூட் 3 பை டினாமினேட்டரில் 2 ரூட் 2 ப்ளஸ் 1 பெருக்கல் 1 1 பை 2 ரூட் 2. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்குது, நியூமரேட்டரை கூட்டிக்கலாம். 2 ரூட் 2 ரூட் 3 ப்ளஸ் 1. தேர்ஃபோர் மதிப்பு என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? சைன் 105 டிகிரியின் மதிப்பு ரூட் 3 ப்ளஸ் 1 பை 2 ரூட் 2 ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். கணக்கிட வேண்டியது tan of 7 pi by 12. Tan of 7 pi by 12 ஆறு எண்களில் மதிப்பு கொடுத்துருக்குது. ஆறு எண்களில் கொடுக்கப்பட்டதுலையும் பாகைக்கே மாற்றிக்கிட்டு நம்ம கொடுக்கலாம். டேன் 7 பை என்பது 180 டிகிரி ஆகும், பை டினாமினேட்டரில் 12. 12 180 கேன்சல் பண்ணுறோம். ஓர் 12 ஓர் 12 மீதி 6 60 5 12 60. இப்போ இது ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் டேன் 7 பெருக்கல் 15 105, டேன் 105 டிகிரி. டேன் 105 டிகிரி எப்படி பிரிக்கலாம்? முதல் ரெண்டு சப்டிவிஷனில் கொடுத்தது போல தான் டேன் ஆஃப் 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரி. இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை tan of alpha plus beta. Tan of alpha plus beta எனும் பொழுது tan alpha plus tan beta by denominator. நியூமரேட்டரில் மைனஸ் எனும் பொழுது டினாமினேட்டரில் ப்ளஸ் எனும் பொழுது டினாமினேட்டரில் minus 1 minus tan alpha tan beta. Alpha பீட்டாக்கு பதிலாக கோணங்களை கொடுக்கலாம். 60 degree plus 45 degree tan alpha tan 60 degree plus tan பீட்டாவின் மதிப்பு 45 டிகிரி பை டினாமினேட்டரில் 1 மைனஸ் டேன் ஆல்ஃபா டேன் 60 degree tan beta பீட்டாவின் மதிப்பானது 45 டிகிரி. டேன் 60 டிகிரியின் மதிப்பு ரூட் 3, டேன் 45 டிகிரி 1 பை 1 மைனஸ் டேன் 60 டிகிரியின் மதிப்பு ரூட் 3, டேன் 45 டிகிரியின் மதிப்பு 1. இதை சுருக்கலாம். ரூட் 3 ப்ளஸ் 1 பை டினாமினேட்டரில் 1 மைனஸ் ரூட் 3. டினாமினேட்டரில் ஒரு விகிதமுறு எண் இருக்குது. அப்போ அதை சுருக்கிறதுக்கு அதனோட இணை எண்ணால் மேலேயும் கீழேயும் பெருக்கலாம். நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கலாம். இணை எண் எப்படிங்கிறப்ப மைனஸ் ரூட் 3க்கு குறியை மாற்றலாம். மைனஸ் ரூட் 3க்கு குறிகளை மாற்றுறப்ப 1 ப்ளஸ் ரூட் 3ஆல் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கலாம். ரூட் 3 ப்ளஸ் 1 பை 1 மைனஸ் ரூட் 3 பெருக்கல் 1 ப்ளஸ் ரூட் 3 பை 1 ப்ளஸ் ரூட் 3.
ப்ளஸில் இருக்கிறப்ப எந்த மதிப்பை எந்த இடத்துல எழுதினாலும் மதிப்புகள் மாறாது. எனவே ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று ஒன்று ப்ளஸ் ரூட் மூணுன்னு எழுதுகிறோம். பை ஒன்று மைனஸ் ரூட் மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு பை ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு. நியூமரேட்டரில் ஒரே மதிப்புகள் இரண்டு முறை இருக்குது. எனவே ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர், டினாமினேட்டரில் a minus b a plus b என்பது முற்றொருமை. ஏ ஸ்கொயர் ஒன்று square minus b square root மூணு whole square. A square plus two ab plus இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிற நியூமரேட்டரில் a plus b whole square எனும் பொழுது a square plus two ab plus b square. ஏயின் மதிப்பு ஒன்று ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் டூ ஏபி டூ ஒன்று பெருக்கல் பியின் மதிப்பு ரூட் மூணு ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடும் மூணு. ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு, ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு ரூட்டு கேன்சல் ஆகிடும் மூணு பை டினாமினேட்டரில் மைனஸ் இரண்டு. ஒன்று ப்ளஸ் மூன்று நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு பை மைனஸ் இரண்டு. இரண்டை நியூமரேட்டர்லேருந்து பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ரெண்டு ப்ளஸ்ஸு ரூட் மூணு பை மைனஸ் இரண்டு. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளானது நியூமரேட்டரில் மைனஸ் எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு ரூட் மூணு. தேர்ஃபோர் கணக்கிட்டது எதனுடைய மதிப்பு? டேன் ஆஃப் ஏழு பை பை பன்னிரெண்டின் மதிப்பானது மைனஸ் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரூட் மூன்று ஆகும். Thank you.